இருபது லட்சம் ரூபாய் வழிப்பறி செய்த வழக்கில் காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் வருமான வரித்துறை ஆய்வாளருக்கு மூன்று நாள் போலீஸ் காவல் வழங்கி நீதிமன்றமானது உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் முரளி. வணக்கம் முரளி, இந்த வழக்கு தொடர்பான முழு விவரம்.
இருபது லட்சம் ரூபாய் வழிப்பறி செய்த வழக்கில் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் மற்றும் வருமான வரித்துறை ஆய்வாளர்கள் என மூன்று பேருக்கு போலீஸ் காவல் கொடுத்து எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கடந்த டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை அருகே முகமது கவுஸ் என்பவர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது அவரை கடத்தி அவரிடமிருந்து இருபது லட்சம் ரூபாய் பணத்தை வழிப்பறி செய்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக திருவல்லிக்கேணி காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் ராஜா சிங், அதே போன்று அவருக்கு உதவியாக இருந்த வருமான வரித்துறை கண்காணிப்பாளர் பிரபு, வருமான வரித்துறை ஆய்வாளர்கள் தாமோதரன் மற்றும் வருமான வரித்துறை அதிகாரி பிரதீப் ஆகிய நான்கு நபர்களையும் திருவல்லிக்கேணி போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்திருந்தார்கள். இந்த நிலையில் இவர்களுடைய பின்னணியில் மேலும் சில காவல்துறையை சேர்ந்த நபர்கள் இருக்கக்கூடும் என்பதற்காக அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக காவல்துறையினர் போலீஸ் காவல் கேட்டு எழும்பூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த உத்தரவானது இன்று மாலை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிறப்பு உதவி ஆய்வாளர் ராஜா சிங், அதே போன்று வருமான வரித்துறை அதிகாரி தாமோதரன் உட்பட மூன்று பேரை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அவர்களை அழைத்து சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு மூன்று நாள் போலீஸ் காவலானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காவல் முடிந்த பிறகு மீண்டும் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்க இருப்பதாக காவல்துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர்.